உலக தர நிர்ணய தினத்தையொட்டி இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சென்னை கிளை சார்பில் மானக் மகோத்சவ் நிகழ்ச்சி நடைபெற்றது. உலக தரநிலைகள் தினத்தை முன்னிட்டு சிறந்த உலகிற்கான பகிரப்பட்ட பார்வை, நீடித்த வளர்ச்சி இலக்கு என்ற தலைப்பில் கலந்துரையாடல் நடைபெற்றது. சென்னை தேனாம்பேட்டையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கொள்கை வகுப்பாளர்கள், தொழில்துறை நிபுணர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நாட்டின் வளர்ச்சியை முன்னெடுக்க தரநிலைகளின் பங்கு குறித்து விவாதித்தனர். இதில் பேசிய B I S தென்மண்டல துணைத் தலைமை இயக்குநர் மீனாட்சி கணேசன், பயிற்சி முயற்சிகள், கல்வி நிறுவன ஒத்துழைப்புகள், தொழில்துறையுடன் இணைந்து செயல்படுத்தும் திட்டங்களின் மூலம் வளர்ந்து வரும் தொழில்நுட்ப தேவைகளுக்கும் சமூக தேவைகளுக்கும் தகுந்தபடி தரநிலைகளை B I S புதுப்பித்து வருவதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக கல்வி மற்றும் ஊடகத்துறைகளின் பிரதிநிதிகள் அவர்களின் முக்கிய பங்களிப்புக்காக கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, B I S Chennai அலுவலகத் தலைவர் மற்றும் முதுநிலை இயக்குனர் எஸ் டி தயானந்த், B I S தென்பிராந்திய ஆய்வகத் தலைவர் மற்றும் முதுநிலை இயக்குனர் M A J Vinod, B I S Chennai அலுவலக இயக்குனர் ஆர் முனிநாராயணா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.